பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை ஒன்று. குழந்தைகளே, உங்கள் தந்தையாகிய எனக்கு செவிசாயுங்கள், நான் கூறுவதின்படி செயல்படுங்கள், அப்பொழுது காப்பாற்றப்படுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரக்கத்தின் தெய்வமாய் இருக்கக்கூடிய நமது நற்கருணை நாதர் இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே நன்றி உள்ள இதயத்தோடு அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கடவுளை பிரிந்து நம்மால் எதையும் செய்ய முடியாது. அவருடைய வழியை விட்டு விலகி சென்று நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. இந்த நாளிலே பெற்றோர்களை மதிப்பதால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள், பலன்கள் என்ன என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, பெற்றோர்கள் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரம். எல்லா பெற்றோர்களுமே தன்னுடைய பிள்ளைகள் நல்லா நன்றாக இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகள் பெயரும் புகழும் பெறக்கூடிய வேளையிலே பெற்றோர்களுக்குள் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரும் என்பதையும் பிள்ளைகளும் புரிந்து கொண்டு பெற்றோர்களை மேன்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்களை மதிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பார். பாருங்கள், நீங்கள் பெற்றோர்களை மதிக்காமல் உங்களுடைய பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் உங்களுக்கு பவிழ்க்கக்கூடிய அந்த நல்லொழுக்கங்களை கடைபிடிக்காமல் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். எனக்கு தெரிந்த அநேக நண்பர்கள் உண்டு, அநேக உறவினர்களும் இருக்கிறார்கள். அநேக மக்களும் கூட ஜெப விண்ணப்பத்தின் வழியாக, ஃபாதர் என்னுடைய மகனுக்காக என்னுடைய மகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று கேட்கும் பொழுது அவர்களிடம் தொடர்பு கொண்டு என்ன கருத்துக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுதும் சொல்வார்கள், தன்னுடைய மகனுடைய பழக்க வழக்கங்கள், மகளுடைய பழக்க வழக்கங்களை சொல்லி இதில் இருந்து அவர்கள் விடுபட வேண்டும், உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும், தன்னுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவது இல்லை, மனம் போன வாழ்க்கையில் வாழ்கிறார்கள், எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். பிரியமானவர்களே, அருமையான குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையர்களை மதிக்காமல் அவர்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படலாம். அவர்களை அவர்களுக்கு அவர்களுக்கு தெரியாமல் ரகசியமான பாவங்களை செய்யலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய தாய் தந்தை படித்தது இல்லை, அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள், நான் படித்திருக்கின்றேன், நான் அறிவோடு இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்களையே பெருமைப்படுத்தி கொண்டு அலையலாம். உங்களுக்கு அந்த அறிவை கொடுத்தது உங்களுடைய தாய் தகப்பன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தாய் தந்தையர்களை மதித்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் நிறை வாழ்வை போல கடந்து வரும், காட்டாற்று வெள்ளத்தை போல கடந்து வரும். எந்த காரியங்களை செய்தாலும் அதில் ஆசீர்வாதம் உண்டு. ஒரு நாள் நீங்களும் ஒரு தாயாக ஒரு தந்தையாக மாறும் பொழுது, உங்களுக்கு எதிராக உங்களுடைய பிள்ளைகள் செயல்படும் பொழுது நீங்கள் கடும் வேதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் என்பதை நீங்கள் நீங்கள் மறந்து போகக்கூடாது. அநேக குடும்பங்களை தெரியும், அநேக மக்கள் தாய் தந்தையர்களை மதிக்காமல் அவர்களை முதியோர் இல்லத்தில் விட்டு வைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து விடலாம், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று பெருமையாய் அலைந்தவர்களோட நொறுங்கி கிடப்பதை என்னால் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எபேசியர் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாருக்கு கீழ்ப்படிய சொல்லுகின்றார் கடவுள்? உங்களுடைய பெற்றோருக்கு. உங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படியும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே மதிப்பு கடவுளுக்கு முன்பாக கூடுகின்றது. அப்பொழுது கடவுள் உங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்தறிந்து பார்ப்பார், உங்களை உற்று கவனித்து பார்ப்பார். உண்மையான உள்ளத்தோடு இவன் அல்லது இவள் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறாரா, அவருக்கு மதிப்பு கொடுக்கிறாரா என்று சொல்லி பார்த்து ஆண்டவர் அவர்களை மேன் மேலும் உயர்த்துவதை பார்க்க முடியும். எனவேதான் ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் உங்களுக்கு வேணுமே என்றால் உங்களுடைய தாய் தந்தையரை மதித்து நடக்க வேண்டும். எனவேதான் தந்தை கடவுள் பத்து கட்டளையிலே ஒரு கட்டளையை நமக்கு கொடுத்திருக்கின்றார், உடைய தாய் தந்தையரை மதித்து நட என்று சொல்லி. எதற்காக அவர் தர வேண்டும்? கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பவர் நம்முடைய தாய் தந்தை. அன்பார்ந்தவர்களே, யார் யாரெல்லாம் தாய் தந்தையர்களை புறக்கணித்து கைவிட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய எதிர்காலம் உண்மையிலும் உண்மையுமாக கேள்விக்குறியாக இருக்கும். நற்கருணை நாதருக்கு முன்பாக நின்று நான் இதை சொல்லுகின்றேன். அவருடைய வார்த்தைகள் உண்மை உள்ளவை. அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பலன் தராமல் திரும்புவது இல்லை. சீராக் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தையரை கைவிடுவோர் கடவுளை பழிப்பவர் போலாவார், அன்னையருக்கு சினமூட்டுவோர் ஆண்டவரால் சபிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய தாய் தந்தையினுடைய கண்களில் கண்ணீர் வர நீங்கள் காரணமாய் இருக்கிறீர்களா?
அது உங்களுக்கு ஒரு சாபமாக மாறும். எந்த ஒரு தாய் தந்தையரும் தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டும் வேதனையோடு அழுகிறார்கள் என்றால் அது சாபமாக மாறும். எனவேதான் தாய் தந்தையர்களை சந்திக்கும் பொழுது, என்னோடு பேசும் பொழுது சொல்வது உண்டு, தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை குறித்து கண்ணீர் வடிக்காதீர்கள், ஆண்டவரிடம் தெரியப்படுத்துங்கள், ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார் கொள்வார். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே நீங்கள் அவர்களை படிப்பு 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 என்று சொல்லி, என் மகன் நன்றாக படிக்க வேண்டும், மகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி அதில் மட்டுமே நீங்கள் கருத்தாய் இருந்தபடியினால் ஆண்டவருடைய செயல்பாடு அவருடைய வாழ்க்கையில் இல்லை. அவர் ஆண்டவருடைய வரங்களும் கொடைகளும் அவருடைய வாழ்க்கையில் இல்லை. எனவேதான் தந்தையை கைவிடுகிறார்கள், சபிக்கப்பட்டவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சீராக்கு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் தந்தையரை அவமதிப்பதில் பெருமை கொள்ளாதீர்கள், உங்கள் தந்தையரின் சிறுமை உங்களுக்கு பெருமையாகாது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, தந்தையரையும் தாயையும் மதியுங்கள், ஆண்டவர் உங்களை மேன்மேலும் உயர்த்துவார். ஆண்டவருடைய வார்த்தை தொடர்ந்து நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், தந்தை மதிக்க பெற்றால் அது பிள்ளைகளுக்கு பெருமை, தாய்க்கு இழிவு ஏற்பட்டால் அது பிள்ளைகளுக்கு சிறுமை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றேன், என் தாய் தந்தை எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தார்களே, ஆனால் இப்பொழுது மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து என்னையும் அழித்து கொண்டு என் குடும்பத்திற்கு கெட்ட பெயரை நான் வாங்கி கொண்டு விபச்சாரம் செய்து கொண்டு குடி பழக்கத்திற்கு அடிமையாகி நான் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே என்றும் நீங்கள் ஒரு நாள் சிந்திக்கக்கூடிய நாளும் வரும். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே உங்களுடைய தாய் தகப்பன் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தாய் தந்தையர்கள் இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே ஒதுக்கப்பட்டவர்களாய் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுகின்றோம். பிரியமானவர்களே, ஒரு தாய் இல்லாத ஒரு குழந்தையிடம் கேட்டு பாருங்கள் தாயினுடைய மதிப்பை. ஒரு தந்தை இல்லாத ஒரு சகோதரிடமோ சகோதரிடமோ கேட்டு பாருங்கள் தகப்பனுடைய மதிப்பை அவர்கள் சொல்லுவார்கள். எனவே இந்த நாளிலே எந்த சூழ்நிலையிலும் தாய் தந்தையரை புறக்கணித்து விடாதபடி, நீங்கள் தாய் தந்தையரை புறக்கணித்தால் உங்களை படைத்த கடவுளையே நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய தாய் தந்தையருக்கு எதிராக பேசிய வார்த்தைகளுக்காகவும் உங்களுடைய தாய் தந்தையரை அவமானப்படுத்தியதற்காகவும் இழிவாக நடத்தியதற்காகவும் இந்த நாளிலே கடவுளிடம் ஒப்புரவாகி அவரிடம் மன்னிப்பு கேட்டும் சில மணித்துளிகள் நாம் ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே தாய் தந்தையரை மதித்து நடப்பதனால் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், தாய் தந்தையர்களை சிறுமைப்படுத்தினால் எப்படி இழிவான காரியங்களோடும் சபிக்கப்பட்டவர்களாய் இந்த உலகத்தில் இருப்போம் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் அநேக முறை எங்களுடைய தாய் தந்தையரை அழுக வைத்திருக்கின்றோம், வேதனைப்படுத்தியிருக்கின்றோம், புறக்கணித்திருக்கின்றோம், மதிக்கெட்ட மகனாக மகளாக இருந்திருக்கின்றோம், ரகசியமாக பாவம் செய்து எங்கள் குடும்பங்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இப்பொழுது மன்னிப்பு கேட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் மட்டும் எங்களுடைய வாழ்க்கையில் போதும் ஆண்டவரே. எங்களுடைய பெற்றோர்களை பெருமைப்படுத்தி இந்த நாளிலே நாங்கள் வாழ்வோம் என்று உமது திரு முன்பாக வாக்குறுதி கொடுக்கிறோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களுக்கு பாதுகாப்பாய் கடந்து வாரும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமே என்றால் தாய் தந்தையரை பெற்றோரை மதித்து நடங்கள். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களை விட்டு ஒரு நாளும் விலகுவது இல்லை. இப்பொழுது நம்முடைய ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.